பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். நித்தம் ஒரு விபத்து, விபத்து இல்லாத நாளே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விபத்துகள் படுபயங்கரமாக ரொம்ப கோர சம்பவமாக தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழகம் மட்டுமல்ல, உலகம் பூராவும் விபத்துகள் நடந்தாலும் கூட ஒரு மாதத்திற்கு முன்னால், 20 நாளுக்கு முன்னால் அந்த விமான விபத்து ஏற்பட்டதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு பாதிப்பு, தொடர்ச்சியான விபத்து செய்திகள் இல்லாத செய்தித்தாள்களே கிடையாது, நாளே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விபத்துகள் ஒவ்வொன்றா தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்றுக்கு முத நாள் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் ஒரு பள்ளி வேன் போயிட்டுருக்கும் போது ரயில் மோதி ஒரு அப்பாவி பிஞ்சுகள் மாணவர்கள் ஒரு 3 பேர், அதுவும் ஒரே குடும்பத்தில் 2 பேர், மற்றபடி ஒருத்தர். ஆக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெரிய விபத்து, தூள் தூளாக நொறுங்கி போய் விழுந்ததை பத்திரிகையில் இப்போ நம்முடைய செய்தித்தாள்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோர சம்பவமாக இருக்குது, ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அதுபோல் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா பெரிய விபத்து. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தஞ்சாவூர் மாவட்ட நீதிபதி ஒரு விபத்துக்கு உள்ளாகி அவர் மட்டும் தப்பிச்சிருக்கிறார், மீதி போனவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா விபத்துகள் ஏராளம் தினந்தோறும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம்? வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதே நிச்சயம் கிடையாது, அப்படி இருக்குது. வெளியில் போயிட்டு ஒரு கடை வீதிக்கு போயிட்டு வர்றதோ அல்லது ஒரு 10 கிலோமீட்டருக்கு போயிட்டு ஒரு வேலையாக போயிட்டு வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கு விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது விமான விபத்தாக இருந்தாலும் சரி, ரயில் விபத்தாக இருந்தாலும் சரி, அல்லது 4 வீலர் 2 வீலர் விபத்தாக இருந்தாலும் சரி, எந்த விபத்தாக இருந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும். நம்ம 1947க்கு பிறகு கிட்டத்தட்ட விமான விபத்துகளை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு 52 முறை இதுவரை 1947லேருந்து இன்றைய நாள் வரை எத்தனை விபத்துகள் விமான சம்பந்தமாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் 52 விபத்துகள் நடந்திருக்கு. இந்த 52 விபத்துகள்லையும் இறந்து போன நபர்களுடைய எண்ணிக்கை 2023, 2173 பேர் விமான விபத்துகளில் இறந்து போயிருக்கிறார்கள். அது சாதாரணமான இழப்பு அல்ல, பெரிய இழப்பு. அது மாதிரி பார்த்திங்கன்னா சாலை, இந்த ரயில் மூலியமாகவும் பஸ்ஸு மூலியமாகவும் 4 வீலர் 2 வீலர் இது போன்ற இறப்பு 2023லேருந்து கணக்கெடுத்தோம்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆண்டு 2023 ஆண்டு மட்டும் பார்த்திங்கன்னா 1,72,000 விபத்து எங்கள் டோட்டல் இந்தியாவில்.
2023ஆம் ஆண்டு 1,72,000 விபத்து நடந்திருக்கு. இது எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. இது போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு நாளைக்கு சராசரி இந்தியாவில் எத்தனை விபத்துகள் நடக்குது, எத்தனை பேர் விபத்துனால உயிரிழக்கிறாங்க, செத்து போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 474 பேர் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 474 பேர் விபத்துகளால் இறந்து போகிறாங்க ஒரு நாளைக்கு இந்தியா, டோட்டல் இந்தியாவுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து கவனக்குறைவு காரணம், அலட்சியம் காரணம், சாலை விதிமுறைகளை சரியாக பின்பற்றாமல் இருப்பது காரணம். பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு போகிறதுனால ஏற்படக்கூடிய விபத்து, கவனக்குறைவால் ஒன்றும் எதிர்பாராத விதமாக சில விபத்துகள் நடக்குது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது கடலூர் மாவட்டத்தில் நல்லா நீங்கள் நினச்சி பாருங்கள், ரயில்வே ட்ராக் இருக்குது, அந்த பக்கம் சாலையும் ரயில் தண்டவாளமும் ஒன்று சேரக்கூடிய இடம். எப்பயுமே ட்ரெயின் வந்துச்சுன்னு சொன்னாக்கா கேட் கீப்பர் வந்து கேட்டை போடணும். அவர் அசந்துட்டார். சரி, அவர் தான் அசந்தார், ரைட்டு. இவர் பள்ளி வேனை ஓட்டுறவர், வேனை ஓட்டிகிட்டு போகிறவர் என்ன செய்யணும்? சரி, அந்த டயத்துக்கு ட்ரெயின் வர நேரமாச்சு. ஏன்னா இன்றைக்கி மட்டும் அவர் போகல, தொடர்ச்சியாக போயிட்டுருக்காரு. சரி, பள்ளிக்கூடம் அது ட்ரெயின் வரக்கூடிய நேரமாச்சே, வருதா எல்லாம் எது எப்படின்ட்டு புரிஞ்சு தெரிஞ்சு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கிட்டு தானே வரணும். அதை விட்டார், கோட்டை விட்டார். இது அலட்சியத்தினுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, 3 பிள்ளைகள் துடிக்க துடிக்க பிச்சு செதறி போனது மாதிரி ஒரு பெரிய கோரமான விபத்து. இந்த விமான விபத்து அடங்குவதற்கு உள்ளாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த விபத்து கோர, அதுவும் பச்சை பிஞ்சுகள். நாளைக்கு இவர்கள் உயிரோடு இருந்தால் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாளர்களாக கூட இருக்கலாம், அல்லது நீதித்துறையில் மிகப்பெரிய ஒரு தலைமை நீதிபதியாக வரலாம், இன்னும் சொன்னால் ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளராக வரலாம். அவருடைய பணி இந்த நாட்டுக்கு தேவை, அவருடைய தொண்டு இந்த நாட்டுக்கு தேவை என்கின்ற அடிப்படையில் அருமை நண்பர்களே, ஒரு பச்சை சிசு 3 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தஞ்சாவூரில் ஒரு விபத்து ஏற்பட்டு அதில் 4 பேர் செத்து போயிட்டாங்க, ஸ்பாட் அவுட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இவர் இறந்து விட்டார். இன்றைக்கி ஒருத்தர் இறந்து போயிரு, நேற்று ஒருத்தர் இறந்து போயிருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தொடர்ச்சியான விபத்துகள் வந்த வண்ணமே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது, சாலை விதிகளை பார்க்கணும். பள்ளி வாகனம்னு சொன்னால் முன்பக்கமும் பின்பக்கமும் இது பள்ளி வாகனம்னு பெரிய எழுத்தில் எழுதியிருக்கணும். அதுபோல் டிரைவர்கள் வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த டிரைவர்களை பள்ளி வாகனங்களில் நியமிக்கணும். ரெண்டாவது, வாகனங்கள்லாம் வந்து குழந்தைகள் கை நீட்டாத அளவுக்கு கிரில் கேட்டு வைக்கணும். அதில் கிரில் கதவு கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த சைடு கண்ணாடி கிட்ட நல்லா கையை வெளியில் விடாத அளவுக்கு இது கிரில்லால் செய்யப்பட்ட இதெல்லாம் வைக்கணும். இப்படியெல்லாம் இன்றைக்கி எவ்வளவுதான் இன்றைக்கி சொன்னாலும் கூட இன்றைக்கு குடிச்சிட்டு வாகனங்கள் ஓட்டுறதுனால ஏகப்பட்ட விபத்துகள், அலட்சியத்தின் காரணமாக போகும்போது விபத்துகள், ரெண்டாவது இரவு நேரத்தில் தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் வண்டியில் போகும்போது தூங்கி அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடுமையான சட்டத்திட்டங்கள் போட்டாலும் குடிச்சிட்டு மது குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்கல்ல இன்றைக்கும். இன்றைக்கி சிஆர்சி இது மாதிரி போக்குவரத்து கழகங்களில் கூட என்னென்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். டிரைவர் மட்டும் போகிறதில்ல, ஒரு பஸ்ஸு ஓட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 300 பேர் போகிறாங்க. 100 பேரை காப்பாற்றக்கூடிய நபராக தான் அவர் இருக்கார். அப்படி இருந்தும் அவர் மது குடிக்கிறார், அவசரப்படுறாரு, சரியான ஓய்வு கிடையாது அவருக்கு. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அலட்சியத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் உயிர்கள், பல உயிர்கள் இன்றைக்கு நாசமாகப்படுகிறது, இறந்து போகிறார்கள். இதனால் எவ்வளவு இழப்பு. இந்த கடலூரில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை அன்பாக பாசமாக கொண்டு போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லக்கூடிய அந்த பிள்ளைகள் வந்து வீடு போய் சேரலை. வீட்டுக்கு போனால் தான் செதறி போன உடம்பு அந்த சடலம் தான் போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னாக்கா எவ்வளவு மன அழுத்தத்திற்கும் வருத்தத்திற்கும் பாதிப்பிற்கும் அந்த குடும்பம் ஆளாயிருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அரசாங்கம் சட்டம் போட்டால் தாங்க நாங்கள் செய்வோம் அப்படிலாம் கிடையாது. கோர்ட்டு சொன்னாதாங்க நாங்கள் செய்வோம் அப்படிலாம் கிடையாது. நமக்காக நம்ம போகணும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பொறுப்பு உண்டு. அரசுக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது, நீதிமன்றத்துக்கு பொறுப்பு கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நாமளும் பாதுகாப்பாக போகணும், எதுக்க வர்றவங்களும் பாதுகாப்பாக வரணும் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது தான் விபத்துகளை தவிர்க்க முடியும். சாதாரண அந்த இது மாதிரி மது குடிச்சிட்டு ஓட்டுறது, கவனக்குறைவாக ஓட்டுறது, பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு ஓட்டுறது, எங்கேயோ கவனத்தை வச்சுக்கிட்டு ஓட்டுறது, இதனால் என்னன்னா மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு இது வாய்ப்பாக அமைகிறது. சட்டம் போட்டு தான் திருத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனும் நாம் பாதுகாப்பாக வரணும், எதுக்க போகிற வர்றவங்களும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் சேரணுங்கிற ஒரு உறுதிப்பாட்டு தன்மையை நாம் நிலைநிறுத்த வேண்டும். அப்போது தான் இந்த விபத்துகளை எல்லாம் தவிர்க்க முடியும். வாகனங்களில் போனால் வாகனங்கள்லாம் சரியாக இருக்கா என்ன ஏது. இன்னும் சொல்லப்போனால் பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிள்ளைங்களை வச்சு என்னமோ சாக்கு மூட்டையை வச்சு அடுக்கிட்டு போகிற மாதிரி இன்றைக்கி போகிறாங்க. திடீர்னு ஒரு விபத்தாகி போச்சுன்னுச்சுன்னா என்ன ஆகிறது எண்ணி பார்க்க வேண்டாமா? ஒரு கடையில் விற்கிற தின்பண்டமா உயிர், இந்த 10 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம், ஒரு 1000 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை ஓட்டுநர்கள் கவனமாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். நம்ம பயணம் செய்கிறோம், நம்மளை நம்பி பல குழந்தைகள் பொதுமக்கள் வர்றாங்க, அவங்கள பாதுகாப்பாக கொண்டு விடணுங்கிற அக்கறை ஓட்டுநர்களுக்கு, அது கார் ஓட்டுநராக இருந்தாலும், பேருந்து ஓட்டுநராக இருந்தாலும், ரயில் ஓட்டுநர், எந்த ஓட்டுநராக இருந்தாலும், சும்மா டூ வீலர் ஓட்டுநராக இருந்தாலும் நம்ம அதை கடைப்பிடிக்கணும். பொறுமையாக போகிறதுல என்ன அவனுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது? நீ எந்த கோட்டையை நம்ம போய் பிடிக்க போகிறோம்? ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக போனால் தான் என்ன? ஆக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய, நம் மக்களுடைய அலட்சியம்தான், கவனக்குறைவு தான் இந்த விபத்துக்கெல்லாம் காரணமே தவிர மற்ற சங்கதிகள் நம்ம பழி போடுவது என்பது அது தவறான ஒன்று. நாம் முதல்ல நம்மளை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நம்ம சரியாக போகிறோமா சாலையில்? நம்ம அதுமாரி ஒவ்வொரு ஆளும் சரியாக போகிறோமான்னு ஒரு தன்னை சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டால் விபத்துகள் குறைவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பதிவின் மூலம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், பள்ளி வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள், டிரைவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மது குடிச்சிட்டு தயவு செய்து ஓட்டாதீங்க. அக்கம் பக்கம் பார்த்து என்ன ஏது, ட்ரெயின் வருதா, பஸ்ஸு வருதா, ஆடு வருதா, மாடு வருதா, மனுஷன் வரானா அப்படின்னு பார்த்து ஓட்டக்கூடிய கவனப்படுத்தி கொள்கிற கடமை உங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் வாகனங்களை சரியாக அதில் பிரேக் இருக்கா, டீசல் இருக்கா, காலையில் ஏந்திரிச்சவொடனே அதை சரி பார்க்கணும், போகணும் வரணும், இப்படியெல்லாம் இருந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நாம் அதை கவனப்படுத்தி கொண்டால்தான், கவனம் வைத்து கொண்டால்தான் விபத்துகளை தவிர்க்க முடியும். அதை விட்டுட்டு அவர் வந்துட்டார் இவர் வந்துட்டார்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், வழக்காகும், நீதிமன்றத்துக்கு போகும், அதெல்லாம் நான் போன உயிர் திரும்ப வராது. அதுதான் மிக முக்கியம். ஆகவே அருமை பொதுமக்களே, ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு உண்டு. அந்த பொறுப்பினை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும், விபத்துகளை தவிர்க்க வேண்டும் என்ற பதிவிலை கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.